வந்து இன்னைக்கு கிடா விருந்துனால ஆளை வச்சு சமைக்கிறாங்க. இதான் போதும்.
தேக்கு நம்பிச்சு தேக்கு நம்பிச்சு.
நம்பிருச்சு பார்த்தோன்னா பாருங்க, சமையல்காரவங்க இவங்க ரெண்டு பேரும் தான்.
சரண்யா, நீ தா மா க கறியெல்லாம் கையில் தொடுவாதா, பையன் மாலை போட்டிருக்கானா, காரம் எப்படி குழம்பு எப்படி பார்த்துக்கோ.
சரி சரி. ம்
ஆ
ம் எண்ணெய் ஊற்ற இல்லை ஃபஸ்ட்டில், எண்ணெய் ஊற்றாம சும்மாவே. ஆ, ஏன் அப்படி?
தண்ணியில தண்ணியில் வெந்தா தான் வெங்காயம் வேவு.
வேகும். ம் ஆ சரி.
மரமளபடி போட்டிருக்குது, கறி மறுபடி அரைச்சாந்தாங்க.
ம் இதில் எல்லாமே கலந்துருக்கு. இதில் எல்லாமே சேர்த்து வச்சிருக்குதிய.
ம்
பட்டை சோம்பெல்லாம் தெரியல,
ஆ, அப்புறம் இதில் போட்டிங்களா இல்லையா?
அது அரைக்கிறது.
தனியாக எடுத்து வச்சிருக்கா. ஆ சரி சரி சரி, பார்த்துக்குங்க. உங்கள் பையன் மாலை போட்டிருக்காங்க.
தா கையில் ஓட தடாதா, மாலை போட்டிருக்குதா, நீ பார்த்து எல்லாம் பார்த்துக்கோ.
சரி சரி சரி. ம்
நான் மணி வந்து
சோறு இங்கே வச்சிடலாம், சாம்பார் மட்டும் அங்கே உள்ளே வைக்கலாம். ஆ
சாம்பார் இங்கே ஆயிட்டு இருக்குது பாரு.
அப்படியா? சோ ரெடி ஆகிட்டு இருக்கு. ம் பருப்பு வேகுதப்பா. சாம்பாருக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. முதல்ல சைவம், அடுத்து அசைவம். இவங்க பையன் மாலை போட்டிருக்காங்க, அதனால கையில் இது பண்ண மாட்டாங்க. இல்லை இப்போ கறி கடை வச்சுருக்காங்க, மாலை போட்டிருக்காங்க, என்ன பண்ணுவாங்க? டேஸ்ட்டு மட்டும்தான் பார்க்க முடியாது இல்லையா? டேஸ்ட்டு மட்டும்தான் நீங்கள் பார்க்க முடியாது, கரெக்ட் தானே?
அப்படி கொஞ்சம் தலைக்கறி வேணா கொஞ்சம் வர வரன்னு வச்சு போடு. ம் நறுக்கிட்டு அதான் கையில் கூட தொடாதாம்மா, நீ நாம இருந்து பார்த்துக்க வேண்டியது பாவம்.
ம்
நானும் தான் போறேங்க. அடுத்த வாரம் திங்கக்கிழமை நான் மாலை போடுறேன்.
சரி போ.
ரெண்டு வருஷம் போயிட்டு வந்துட்டேங்க. இந்த வருஷத்தோட மூணு வருஷம் ஆகி கோயிலுக்கு.
ஆ ஆஹா போட்டு போட்டு போயிட்டு வந்து
சரி தங்க.
ம்
இது பருப்பா பருப்பா
ம்
ஆ தங்க, அடுப்பு சும்மா இருக்குது, என்ன பண்ணலாம்?
ஆ
சோ என்னது வைக்கிறீங்க?
ரசம் வைக்கிறா.
ஆ ரசம் வைக்கலாம். என்ன புளியெல்லாம் ஊற வச்சாச்சா?
இந்த இந்த- இந்த அஞ்சாயிரம் தொழிங்க.
தெளிக்கலாமா?
ஆ சாம்பாருக்கு சாம்பாருக்கு போடு.
ஆ சரி சரி, தொளிச்சு தரேன்.
இந்த அவரத்துக்காக உட்காரு.
அருவாமனை எடுத்துட்டு வரட்டா?
அருமாமனே அருமாமா தரணியா அருமாமனை எடுத்துட்டு வா.
எடுத்துட்டு வரேன் அருவாமனை. ஆ சரிங்க.
கையில் நடத்துல ஒரு வழி.
ஆ நான் ஓட தான் செய்கிறேன். ஓடணுமா? என்ன கேளுங்க அப்பா, கேளுங்க பாப்பா. ஓடணுமாம்மா? ஓடணும், ஓடணுமாம்மா. அருவாமனை எடுத்துட்டேங்க. அருவாமனை ஓடி போய் எடுத்துருக்கேன்.
தங்க இங்கே வருகிறீங்களா?
ம் புளி ஊற வச்சிட்டிங்களா?
இப்போ புளிக்கிறதாங்க.
ஆ சரி.
அது நிறைய தண்ணி ஊற்றி அப்படி போய் கொஞ்சம் ஒரு சேர் எடுத்து வந்து மடியில் வச்சு போடு.
ம் ஓ இது க கரைக்கிக்கா?
ஆ புளி ரசம் முதல்ல தயிர் ரெடி பண்ணுறீங்களா?
ம் புளி ரசம். ஆ அது அது ரசத்துக்கு உள்ள தக்காளி தானே?
இல்லை, சாம்பார்.
வாங்கிட்டு வர சொல்லிக்கிறேன் ரெண்டு கிலோ.
அப்படியா? ம்.
ஆனால் ரசம் ஒரு குண்டா வேணுங்களா?
ஆமாம், ரசம் தான் முக்கியம். ரசம் தான் டேஸ்ட்டாக இருக்கணும். பூ பூண்டு ஜீரகம் இதெல்லாம் அரைச்சிக்கிறது, மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிறது.
ஆ, எனக்கு அந்த புளி மட்டும் கரைச்சி கொடுங்க.
புளி கரைக்க போகிறோம் நாங்கள் மக்களை.
அதெல்லாம் அப்படியே இருக்கு, அப்படியே இருக்கு.
ஆ,
வச்சு வச்சு போடுறதுக்கு என்ன வாழைக்காயா?
வாழைக்காய் தான் பச்சி போடுறாங்களா? வாழைக்காய் போட்டுடலாம்ல?
ஒரு சேர் போய் எடுத்து எடுத்து போட்டு போட்டு மடியில் வச்சு போட்டுக்கோ.
அப்படியா? ஆ, இங்கே தான் இருக்கிறேன், புளி கரைச்சிட்டு இருக்கேன். யாரு கூப்பிடுறா? என்ன கூப்பிடலையா? என்ன கூப்பிடவே இல்லையே. ஏன் ஏன் என்ன கூப்பிடல? மக்களே, வந்து சமையல் மாஸ்டராக்கும் தக்காளி அரிஞ்சிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சமையல் மாஸ்டர் பாவாயி அம்மா. இவங்க யாருன்னு தெரியுதா? நேற்றுக்கு அந்த அப்பா இருந்தாங்கல்ல, உங்களுடைய ஒய்ஃபு. இது எங்கள் மாமியாருடைய சொந்த தாய் மாமன் மக, அல்லாமல் அண்ணன் பொண்டாட்டி, அண்ணனுக்கு ஒய்ஃபு. புரியுதா? இதுதாங்க. நம்ம இப்போ வந்து புளி புளி கரைக்கிறதுல தான் ரசம் சூப்பராக இருக்கும். தக்காளி கொஞ்சம் கொல கொலன்னு வாங்க சொன்னீங்களா? அப்போ தான் பிணைக்கு நல்லா இருக்கும்.
ம்.
காய்ப்புக்கு காய் முருங்கை காய் காய் வாங்கிட்டு வந்துட்டு சட்டுன்னு வாங்கிட்டு வந்து வந்து வருமில்ல.
ஆ, யார அப்புறமா வீடியோலாம் சந்திக்கலாம். கறி குழம்பு வைக்கும்போது சரி.